புரட்சி இந்த சனியங்களை ஒழிக்கணும்டா, ஒரு மாற்றம் வேணும்டான்னு நீங்களும் நானும் என் தம்பிகளும் தங்கச்சிகளும் பிள்ளைகள் நினைப்பது போல ஒவ்வொரு ஒருத்தர் நினைச்சா அடுத்த நொடி மாற்றம்.
தமிழ் தேசியம் ஆட்சிக்கு வர எவ்வளவு காலம் ஆகும் என கேள்வி எழுப்பிய மாணவருக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman பதிலளித்துள்ளார்.
என் பேர் யஷ்வந்த் பாபு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு எவ்வளவு சவாலாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? தமிழ் தேசியம் ஆட்சிக்கு வர்றதுக்கு எவ்வளவு ஆண்டுகள் இல்லை காலமாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இருபத்தாறுல நம்ம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு இருக்குதா என்ன? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் நீங்கள் வந்து புரட்சிங்கிறது புயல் வரும்னு நீங்கள் இந்த நேரத்தில் புயல் வரும்னு நீங்கள் கணிச்சி கணிக்கிறீங்களா? முன்கூட்டியே சொல்கிறாங்க காற்றழுத்தம். இன்னைக்கு புயல் வரும்னு விடுமுறை விடுறாங்க, அன்னைக்கு வர்றது இல்லையே. வராதுன்னு நினைக்கிறாங்க, அன்னைக்கு கடுமையாக அடிச்சிருது. சென்னையில் தான் புயல் வரும் தாக்கம் வரும்னு நினச்சிக்கிட்டு சென்னையே கவனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது கடலூர், திருவண்ணாமலை, க கள்ளக்குறிச்சி, திண்டுக்கலை பேத்து போட்டு திண் திண்டிவனத்தை பேத்து போட்டு போயிடுச்சு. எதுவும் நடக்கலாம். அது மாதிரி எட்டு விழுக்காடை வச்சுக்கிட்டு எப்படி seeman ஆட்சிக்கு வருவாயின்னு கேட்குறான். மூணு விழுக்காடு வச்சிருந்த ஜனதா விமுக்தி பெரமுனா இலங்கையில் அதிபராக முடியும்னா, ரெண்டு விழுக்காடை வச்சிருந்த bjp பாரதிய ஜனதா திரிபுராவில் நாற்பத்தி ரெண்டு விழுக்காடை தொட்டு ஆட்சி அமைக்க முடியும்னா, எட்டு விழுக்காடை வச்சிருக்க நாம முப்பத்தாறு விழுக்காடை தொட்டு ஆட்சி அமைக்க முடியாத? அதெல்லாம் ஒன்றும் ஊராட்சி இந்த சனியங்களை ஒழிக்கணும்டா, ஒரு மாற்றம் வேணும்டான்னு நீங்களும் நானும் என் தம்பிகளும் தங்கச்சிகளும் பிள்ளைகள் நினைப்பது போல ஒவ்வொரு ஒருத்தர் நினைச்சா அடுத்த நொடி மாற்றம், அடுத்த நொடி மாற்றம். அதனால சொல்றாருல மா மார்க்ஸ் நமக்காக தான் சொல்றாரு, மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை எல்லாம் மாறிவிடுங்கிறாரு. அதனால காலம் இப்பத்தான் அப்பத்தான்னா நினைக்கக்கூடாது. ஒன்று சொல்றேன், உலக வரலாற்றில் நம்ம அளவுக்கு தோத்தவன் யாரையாவது சொல்லு. உலக வரலாற்றில் அரசியலை படி என் அளவுக்கு தோத்தவன் எந்த தலைவனும் இருக்க முடியாது. என் அளவுக்கு கீழே இருந்து வந்த எளிய மகனும் எவனும் இருக்க முடியாது. ஆபிரகாம் லிங்கனாவது பெரிய கல்வியாளன், அவனா படிச்சாரு வச்சாரு, எனக்கு அதுவும் இல்லை. ஆனால் தோத்து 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 போனாலும் அவன் சொல்றான்ல, அடி என்ன அடிச்சாலும் தாங்குறான்னு சொல்லுவாப்புல என் பங்காளி வடிவேல். அது மாதிரி வெட்ட வெட்ட தழைக்கும் வாழை மாதிரி இந்த அஞ்சு நாலு பொது தேர்தலில் தோத்துருக்கோம். ஆனால் அஞ்சாவது முறை இருபத்தாறுல தனிச்சு போட்டின்னு நிற்கிற ஒரு கட்சி இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லை. இந்த கட்சிகளை விட்டு நமக்கு பயப்பட காரணம், இந்தியாவிலேயே எல்லாருடைய வாக்கும் குறைஞ்சிருக்கு, நம்ம வாக்கு மட்டும்தான் உயர்ந்திருக்கு.
அதில் என்ஐஏ ரைடு விட்டோம், சின்னத்தை எடுத்துக்கிட்டோம். கடைசியாக ஒரு கர்மத்தை கொடுத்தோம், மைக்குன்னு ஒரு சின்னத்தை கொடுத்தோம். அதுவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்தோம். அதை வச்சுக்கிட்டு எந்த வேட்பாளரும் பெரிய தலைவரோட மகனும் இல்லை, ஓட்டுக்கு காசு கொடுக்கல, ஒரு ஊடகமும் நம்மளை போட்டி போடுறதே சொல்லலை. ஆனாலும் முப்பத்தாறு லட்சம் வாக்கை வாங்கி இவ்வளவு காசு பணத்துக்கு இடையில ஏறி நிற்கிறான்னா சந்திரசேகர் ராவ், மாயாவதி, seeman. சந்திரசேகரை இரண்டு முறை முதல்வர் வந்திருக்கிறார், மாயாவதி இரண்டு முறை இருந்திருக்கிறாங்க. பெரிய கட்சி, ஒரே சின்னம், ஒன்றுமே இல்லாமல் ஒரே இடத்துல வந்து நிற்கிறானே எப்படிங்கிறதான் இப்போ பிரச்சனை. இதே அதிர்ச்சி இருபத்தாறுலையும் இருக்கும், பல பேருக்கு இருக்கும். எப்படி இருக்கும்னா, இந்தியாவை யார் ஆள்றதுங்கிறதுல நான் அதில் போட்டி இல்லை. அதில் ஐயா மோடி, அருமை சகோதரர் ராகுல் காந்தி ரெண்டு பேர் தான். இதில் யாருன்னு அந்த இந்தியாவை யார்
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.